கோவம் எங்கிருந்து புறப்பட்டுக்குதுன்னா சரியா இருக்கிற நபர்கிட்ட இருந்து தான் கோவமும் முதல்ல புறப்படுது. ஏன்னா நான் சரியா இருக்கிறேன், அப்ப சரியா இருக்கிற நானு உன்னத்த சரியில்லைன்னா அதுக்கு நான் காட்டுற ரியாக்ஷன் பேர் கோவம்.
கண்டிப்பா.
உண்மைதானே? அந்த கோவம் வந்து நீ அந்த கோவமா வெளிக்காட்டாம, ஒரே விஷயம், அதை கோவமா வெளிக்காட்டாம அவருக்கு அந்த மாதிரி ஒரு செயல் செய்யறாருன்னா அவருக்கு அந்த செயலை செய்யறதுக்கு பின்புலமா என்ன இருக்குது அதை யோசனை பண்ணா அவனோட கோவம் வராது உனக்கு.
கண்டிப்பா.
புரியுதுங்களா சொல்றது? இப்ப அவரோட வயசு பார்க்கணும், அவரோட அனுபவத்தை பார்க்கணும், அவர் பிறந்த இடம் பார்க்கணும், சூழல் பார்க்கணும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல உங்களையும் அவளையும் கம்பேர் பண்ணி நீங்க பார்க்கும் போது என்ன ஆகும்னா, நான் சரியா இருக்கிறதுக்கு சூழலோ வாய்ப்போ அமைஞ்சிச்சு, அதனால நான் சரியா இருக்கிறேன். அவருக்கு அது அமையல, அதனால அவரு அந்த மாதிரி இருக்காரு. அப்போ நம்ம நாம அதை நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும்.
அத நான் புரிஞ்சுக்கணும்.
அப்படி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா நீங்க அவர் மேல கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவர் புரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் ஒரு சில விஷயத்த சொல்லி கொடுக்கணும்.
ஆமா.
கேட்டா அவங்க கேட்டா ஆமா அவங்க கேட்டா நம்ம அதை சொல்லிக் கொடுக்கலாம்.
அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப.
இல்ல சொல்லி கொடுக்கலாம், நம்ம அவங்க மேல கோவப்படாம நகர்ந்து போகும்போது என்ன ஆகும்னா நம்ம அந்த செயலுக்குள்ள போகாம இருப்போம். நம்ம தேவையில்லாத நம்ம அந்த கோவப்படும் போது நம்மளுக்கு வர டென்ஷனு, அந்த தேவையில்லாத உடல் உபாதை வராம நம்ம தடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
இதை முக்கியமா நல்ல செயல் செய்யறவங்க சரியா இருக்கிறன்னு நினை சரியா இருக்கு. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சரியா வேலைக்கு போய் சம் பணம் சம்பாதிப்பாங்க, அவங்க சரியா இருக்கிறாங்க. ஒருத்தர் குடிச்சிட்டு உதாத்தனமா இருப்பாரு, வேலைக்கு போக வெட்டியா சுத்துவாரு, நிறைய பேசுவாங்க, ஆனா எதுவுமே செய்ய மாட்டாங்க. இவர் எதுவுமே பேச மாட்டார், நல்லா செய்வார்.
ஆமா.
இவங்க எல்லாருமே இந்த சரியா இருக்கிறவங்க எல்லா நபருமே இந்த மாதிரி நபர் மேல கோவப்படுவோம்.
கண்டிப்பா.
இந்த இந்த மாதிரி நபர் மேல நம்ம கோவப்படாம அவங்க கிட்ட நீ கோவப்பட தேவையில்ல, அவங்க மாறணும்னு நீ ஆசைப்படலாம், தப்பு இல்லை. என்ன மாதிரி அவங்க வரணும்னு ஆசைப்படலாம். அந்த ஆசைப்பட்டுட்டு அந்த மாதிரி மாறுறதுக்கான ஒரு எண்ணத்தை மட்டும் அவங்களும் நம்மள மாதிரி மாறினா நல்லா இருக்கும் இல்லையா, அவங்க இந்த மாதிரி செய்யறாங்கன்னா ஆமா அவங்களுக்கும் தகுதி கிடைக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை நம்ம விண்ணப்பமா வைக்கலாம்.
அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் இந்த விஷயம் பண்ணணும்.
இந்த ஒரு செயலை மட்டும் நம்ம செய்யணும். நம்ம அவங்க மேல கோவப்பட்டு நம்ம அதை சரி பண்ணிடலாம், நம்ம அப்படி பண்ணாங்க சரியாயிடுவாங்க இல்லையா நம்ம நினைக்கிறோம். மேக்சிமம் நீ கோவப்பட்டு சரியாகிறத விட அவங்க கோவம் அவங்க செய்யற செயலை அவங்க கிட்ட வந்து நம்ம புரிய வைக்கிற அளவுக்கு நீ இந்த மாதிரி இருக்கிற மாதிரி என்னென்ன விளைவு நடக்கும் அதை பத்தி சொல்லலாம். ரெண்டாவது முதல் விஷயம், நம்ம மேல கோவப்படாம தான் சொல்லணும் எல்லாத்தையும். நீ அவங்க மேல கோவப்படாம சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே அவன் கேட்க ஆரம்பிச்சிருவான், அவனுக்கு ஒரு மாற்றம் வந்துடும்.
கோவப்படாம.
ரெண்டாவது, நீ அதுக்குள்ள போனாலும் சரியா போற மாதிரி இருக்கும். நீ அதுக்குள்ள போகக்கூடாதுன்னா நீ முதல்ல கோவப்படக்கூடாது. அது சரியான பர்சனா தான் நம்ம கோவமே படுறோம்.
நிச்சயம்.
உண்மையிலே அவன் வந்து ஒரு குடி போதையில ஒருத்தன் பண்றான், இல்ல தெளிவில்லாதனால அவனுக்கு எந்த இடத்துல போக சூழல்னால அது ஒரு போதை மாதிரி அதுல அவன் பண்றான். இப்போ நம்ம அறிவு தெரிஞ்சிச்சுன்னு அந்த ஒரு போதையில பண்றோம். நான் சரியா இருக்கிறோம் அந்த போதையில நீ பண்ற.
கண்டிப்பா.
ரெண்டுத்துக்கு எதனா வித்தியாசம் இருக்குதான்னா ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இல்லை.
ஆக மொத்தம் ரெண்டுமே ஒரே போதைதான்.
அது அறிவு தெரியலன்னு ஒரு போதை, எனக்கு தெரியுதுன்ற ஒரு போதை, ரெண்டுமே போதையில தான் இருக்குதுன்னு அர்த்தம். நீ அது மேல கோவப்பட்டுட்டா அது கோவப்படலாம், ஏன்னா அதுதான் தெளிவில்லாம இருக்குது, அது கோவப்படலாம் பண்ணலாம்.
கோவப்பட்டுட்டா. தெளிவில்லாம இருக்கு.
நீ கோவப்பட்டனா என்ன அர்த்தம்? புரிஞ்சு போச்சா?
இப்ப நானா தெளிவில்லாம இருக்கேன்.
ஏன் தெளிவில்லாம இருக்குதுன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்களும் தெளிவாகணும்னு நம்ம நினைக்கணும், அவங்களும் சரியான மாற்றத்துக்குள்ள போகணும்னு நினைக்கணும். அப்ப அப்படி நினைச்சு நம்ம அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க சரியா இருக்கிறாங்கன்னு நினைச்சுதான் நீ முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்க சரியா
கண்டிப்பா.